இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களிலே சோதோம் கொமோரா பட்டணத்தாரின் நிலைப்பாடுகளை குறித்து நாம் தியானித்தோம். அவர்கள் ஒருவேளை அக்கிரமம் செய்தார்கள், பாவத்தில் பெருகிக் கொண்டிருந்தார்கள். சிறுவர் முதல் கிழவர் வரைக்கும் துணிகரமாய் பாவம் செய்தார்கள். குறிப்பாக ஓரின சேர்க்கையிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அருவருப்பான காரியம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை எங்கே பாவம் பெருகி கொண்டிருக்கிறதோ அல்லது ஜனங்கள் தேவனற்று பாவத்திலே ஒருவேளை மிகவும் துணிகரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அங்கே அழிவு உண்டு என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நோவா காலத்திலே பாவம் பெருகினது, ஆண்டவர் அந்த ஜனங்கள் முழுவதையும் அழித்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உலகம் ஒரு விசை அழிக்கப்பட்டு விட்டது தண்ணீரினால். அதே வேளையிலே இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பட்டணம் ஒருவேளை மிகவும் ஒரு பணப்புழக்கம் அல்லது பொருளாதாரத்தில் உயர்ந்த பட்டணங்களாய் காணப்பட்டபடியினாலே அங்கே பலவிதமான பாவங்கள் பெருகிற்று என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்ள முடியும். அப்போ ஆண்டவர் இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை கந்தகத்தினாலும் அக்கினியினாலும் எரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை பாவம் பெருகிற இடத்திலே ஆண்டவருடைய தண்டனை உண்டு என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே அந்த பட்டணங்கள் சுட்டரிக்கப்பட்டன, இந்த பட்டணங்கள் அழிக்கப்பட்டன என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்றால் மனுக்குலம் தான் தம்மை உண்டாக்கினவருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட வாழ வேண்டும் என்பது நியமம். ஆனால் இதை விடுத்து ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஒரு பட்டணம் துணிகரமான பாவத்திலே நிலைத்திருக்குமே என்றால் அதற்கு அழிவு உண்டு, அதற்கு நியாய தீர்ப்பு உண்டு என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் பாவத்திற்கு விலகி கர்த்தருக்கென்று பிழைத்திருப்போம். பாவத்தை சீ என்று வெறுத்து இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் காத்திருப்போம். அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களை உருவாக்குவார். அவர் உங்களை தமக்கென்று தெரிந்து கொண்ட அந்த அனுபவத்திலே உங்களை மென்மேலும் ஆண்டவருக்குள்ளே பலப்படும்படியான அனுபவங்களை கொடுப்பார். உங்கள் நிமித்தமாய் பட்டணங்கள் காக்கப்படட்டும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.